நீங்கள் குரூப் 2 எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களா, இல்லை அப்ளை பண்ண போகிறீங்களா? உங்களுக்காக தான் இந்த video. Hi hello government officers, welcome to daily 5 minutes study. First time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் உள்ள டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் நிறைய ஃப்ரீ நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம், அதையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் குரூப் 2 எக்ஸாம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுக்கான லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா 19/7/2024. அதுக்கடுத்து உங்களுக்கு விண்டோ கரெக்ஷன் பீரியடும் கொடுக்குறாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷன் கரெக்டாக அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை மிஸ்டேக் இருந்ததுன்னா அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும், அந்த மிஸ்டேக்ஸை எப்படி வந்து அப்ளிகேஷனில் எடிட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ குரூப் 2 2Aவோட நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் ஃபுல் விவரம் அடங்கிய வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 2300 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் வேலை வாய்ப்பு இருக்குது. அந்த போஸ்டிங் டீட்டெயில்ஸ்க்கான வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு TNPSCயோட அஃபிஷியல் வெப்சைட்குள்ளே போய்க்கோங்க. ஸோ www.tnpsc.government.in. So போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த டேஷ்போர்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அப்ளை ஆன்லைன் இருக்கும். ஸோ ஜஸ்ட் வந்து அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபோனில் டெஸ்க்டாப் சைட் வச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பாருங்கள், நிரந்தர பதிவுன்னு இருக்கும். அதில் புதிய பதிவா இல்லை ஏற்கனவே பதிவு செய்தவங்களா, நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஏற்கனவே பதிவு செய்தவர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களோட one time registration and password, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு மேக்ஸ் சம் வந்து கொடுத்துருப்பாங்க, அதையுமே சால்வ் பண்ணி சமர்ப்பி அப்படிங்கிறத கொடுத்துருங்க. So one time registration password ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக வந்து எப்போனாலும் யூஸ் பண்ணுற மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மொபைல்லையோ இல்லை டாக்குமெண்ட்டாவோ இல்லை ஒரு நோட்ஸில் எழுதி வச்சுக்கோங்க, அது தொலைச்சிடாதீங்க. ஸோ நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பாஸ்வேர்டு போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அப்ளிகேஷன் செகண்ட் ஒன்று இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து இது வரைக்கும் நீங்கள் TNPSCயில் என்னென்ன எக்ஸாம்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே வரும். அதில் கடைசியாக குரூப் 2ன்னு இருக்குது பார்த்திங்கன்னா, இதில் உங்களோட அப்ளிகேஷன் நீங்கள் கரெக்டாக சப்மிட் பண்ணியிருக்கீங்க, கரெக்டாக சப்மிட் ஆகிருக்கு அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கு பக்கத்தில் க்ரீன் கலரில் கன்ஃபார்ம்னு இருக்கா, அந்த வேர்டு வந்து வந்திருக்கும். ஸோ உங்கள் அப்ளிகேஷனில் எந்த மிஸ்டேக்கும் இல்லை, கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களா கன்ஃபார்ம்னு வரும். ஒருவேளை நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க ஃபீஸ் மட்டும் பே பண்ணல அப்படின்னா ஃபீஸ் வந்து not paid அப்படின்னு வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து கன்ஃபார்ம்னு இருக்குதா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. க்ரீன் கலரில் இருக்கும். அப்படி இல்லைனாலுமே வந்து நீங்கள் உங்கள் அப்ளிகேஷன் ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்து தான் இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடிட் வியூ அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷனோட ப்ரிவியூ வந்து வரும். உங்களோட நேம் என்ன கொடுத்துருக்கீங்க, டீட்டெயில்ஸ் என்ன கொடுத்துருக்கீங்க, நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னெல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அதோட ப்ரிவியூ வரும். அதை வந்து ஒன் டைம் அகெயின் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். அதில் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, நேம் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் எல்லாமே கரெக்டாக இருக்குது, உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது, நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நோ ப்ராப்ளம், நீங்கள் இந்த டேஷ்போர்ட் விட்டு வெளியே வந்துடலாம். பட் ஒருவேளை உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா எடிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு டேஷ்போர்டு வரும்.
அதிலே சொல்லியிருக்காங்க. இப்போ பெயர், பிறந்த தேதி, பாலினம், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே போய் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை அதை தாண்டி எனக்கு வந்து இந்த குரூப் 2க்கு நான் பர்டிகுலராக கொடுத்த இன்ஃபர்மேஷனில் மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த உறுதிமொழி அப்படிங்கிற உள்ள எல்லா செக் பாக்ஸையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நல்லா ரீட் பண்ணியே கிளிக் பண்ணிக்கோங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒவ்வொரு லைனுமே பொறுமையாக ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் பேஜுக்கு போகிறதுக்கான கீழே ரெண்டு க்ரீன் கலர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்களே, அதில் ரைட் ஹேண்ட் சைடு உள்ள பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இணைய வழி அப்ளிகேஷனை திருத்தம் செய்க அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் குரூப் 2க்குன்னு கொடுத்த ஸ்பெஷலான கொடுத்த அந்த டிஃப்ரெண்ட்டான இன்ஃபர்மேஷனை நீங்கள் சேஞ்சஸ் கொண்டு வர போகிறீங்க. அதனால் இணைய வழி விண்ணப்பத்தை திருத்தம் செய்க அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே போங்க. போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸில் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 கிட்ட ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோட்டோ அப்படின்னா நிறைய பேர் ஃபோட்டோ மட்டும் கொடுத்துருப்பீங்க, கீழே சைன் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து டவுட்ஸ் வந்து இருக்கும். அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒன் டைம் நீங்கள் செக் பண்ணி உங்களுக்கு என்ன டேஷ்போர்டில் எது வந்து உங்களுக்கு மிஸ்டேக்ஸாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அதில் வந்து கிளிக் பண்ணி அந்த மிஸ்டேக்கை சேஞ்ச் பண்ணி கம்ப்ளீட்டாக ஃபைனல் ஸ்டெப் வரைக்கும் போய் ஃபினிஷ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் சும்மா எடிட் பண்ணிவிட்டு இப்போ அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸில் ஒரு ஃபோட்டோ சைன் மட்டும் எடிட் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் வெளியே வந்துடக்கூடாது. அப்படி வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் ஆகாது. அதுக்கு அடுத்து உள்ள எல்லா ஸ்டெப்புமே சப்மிட்னு கொடுத்து ஃபைனலாக thank you for அப்ளைங்கிற அந்த செக் பாக்ஸ் வந்திருக்கணும். அதே மாதிரி ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் கரண்ட் அப்ளிகேஷனில் போய் நீங்கள் பார்க்கும்போதும் கன்ஃபார்ம்ட் அப்படின்னு வந்திருக்கிறதா செக் பண்ணிட்டு நீங்கள் உங்களோட அப்ளிகேஷனை எடிட் பண்ணிக்கலாம். 19/7/2024 தான் கடைசி டேட்டு. அதுக்குள்ளேயே நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் விண்டோ கரெக்ஷன் பீரியடில் போய் நீங்கள் ஸ்பெஷலாக எடிட் பண்ணணும் அவசியம் இருக்காது. இந்த டைமே வந்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா. I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.